ஓம் கஜத்வஜா வித்மகே சுககஸ்தாய தீமகி தன்னோ புதப்பிர சோதயாத்து. ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதையே தனதாந்திய சம்ருத்துமே தேஹி தாபய ஸ்வாகா. கண்ணியமான மனம், கண்ணியமாய் மனம் ரம்மியமாய் கடமை ஆற்றும் போர் வீரனாய் மற்றவர்களை வாழ வைப்பதில் பிரியமான தோழராய் கொடுத்து சுமந்த கரத்துக்கு சொந்தக்காரராய் விளங்கும் கர்ணனின் வம்சத்தில் வந்த மகா வித்தகரும் எதிரிக்கு சிம்ம சொப்பனமாய் எதிரியை கலங்கடிக்கும் மகா வீரனும் போர் வீரனும் உன்னதமான சீரிய முயற்சியால் உயர்ந்த ஸ்தானத்தை அடைக்கும் மகா யோகம் பெற்ற அந்த மகாதேவரின் கருணை கண் கடாட்சம் அதிக பெற்ற சிம்மத்தில் உதித்த தோழர்களே, சிங்கங்களே, சகோதர சகோதரிகளே, உலகெங்கிருக்கும் என் உடன்பிறவா சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். இந்த 2025 பிறப்பது சிம்மத்திற்கு மிகவும் சந்தோஷமான ஆண்டு. சாதாரண நிலையில் இருந்த உங்களை இந்த 2025 சிம்மாசனத்தில் உட்கார வைத்து அழகு பார்க்க போகின்றது. மற்றவர்களுக்கு நீங்கள் சிம்ம சொப்பனமாய் எதிரியை கலங்கடிக்கும் மகாவீரனாய் அவமானப்பட்ட இடத்தில் ஆளுயர மாலை மரியாதையும் கெம்பீரமாக நடந்து வரும் ராஜயோகம் பெற போறீங்க. மாபெரும் சபைதனி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என்ன போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் என்று உலகத்தில் போராடி ஜெயிக்கும் மகாவீரனாய் வெற்றி வீரனாய் வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு கனிந்து விட்டது. அதற்கான ட்ரெய்லர் பிக்சர் வரும் பிப்ரவரி 26ஆம் தேதி உதயமாகின்றது. அன்றுதான் உங்கள் வாழ்க்கையில் உதயத்தினால் வெற்றியின் இதயத்தினால் வெற்றியை துவங்கும் மகா சக்தியினால் அன்று மகாவீரனின் மகாதேவரின் அருள் பெற்ற மகா சிவராத்திரி அன்று சக்தி தேவியும் சிவபெருமானை அனுகிரகம் பெற்ற அன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கை பொன்னாய் விளங்கப் போகிறது. மண்ணாய் இருந்த நீங்கள் பொன்னாய் மாற பொழுங்க. குபேரனைப் போல் நீங்கள் ஜொலிக்க போறீங்க. அன்றுதான் உங்கள் ராசிக்கு தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டை கன்னிகாமனையை உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி, லாபாதிபதி, பெருமாளி ஹரட்காட்சப்பட்ட கீர்த்தியில் சிறியவரான மூர்த்தியில் பெரியவரான சுண்டிவர்களுக்கு சொந்தக்காரான பெருமாளின் அருட்காட்சம் பெற்ற புதன் பகவான் நவக்கிரகங்களின் இளவரசன் என்று அழைக்கப்படுவர். சூரியனுக்கு மிகவும் நெருக்கத்தில் ஒரு சூரியனுக்கு மிகவும் நட்பு கோளாய் இருப்பவர். சூரியனுக்காய் உதயமாக அளவுக்கு அதிகமான சந்தோஷங்களை, அளவுக்கு அதிகமான காரியங்களை செயல் வேகமாய் செய்யக்கூடியவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் உங்கள் வாழ்க்கையில் இந்த பிப்ரவரி 26 பொன்னான காலங்களை மிகப்பெரிய மகா கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அது நீங்கள் செய்த புண்ணியம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் சிம்மராசிக்குத்தான் இவர் இரண்டு காரகத்தை, தனம் என்று சொல்லக்கூடிய தனம், பணம், குடும்பம், வாக்கு என்று சொல்லக்கூடிய காரகத்தையும், லாபம், பெரும்வழி வருமானம், பெரும் கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய ஸ்திரச்சுத்தி வருமானத்தை கூறியக்கூடிய இரண்டு காரகத்தை தன்னுள் வைத்திருக்கும் மகா கிரகம் இந்த புதன் பகவான். இப்படிப்பட்ட புதன் பகவான் இந்த சிம்ம ராசினருக்கு வரும் இந்த பிப்ரவரி 26ஆம் தேதியிலிருந்து மார்ச் 17 20 நாட்கள் உங்களை மனம் குளிர வைக்கி மெகா கோடீஸ்வரர் லிஸ்டில் உங்களை எடுத்து வைக்கப் போகிறார். அது இந்த 2025க்கான உங்களுடைய வெற்றி படத்தின் ட்ரைலர் என்று தான் சொல்லலாம். அதாவது இந்த 26ஆம் தேதி உங்கள் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் கோடிகளாக பேசப் போகின்றன. கோடிகளை அனுபவிக்க போறீங்க, கோடிகளை எண்ணி பார்க்க போறீங்க, கோடி ரூபாய் பணத்தை நீங்கள் பீரோவில் வைத்து அழகு பார்க்க போறீங்க. பல கிலோ கணக்கில் நான் ஏற்கனவே சொல்லிய பல வீடியோக்கள் படி கிலோ கணக்கில் நீங்கள் பொன்னாபரண யோகத்தை வாங்கி குவிக்க போறீங்க. ஒரு பவன் 1 லட்சம் ரூபாய் இருந்தால் இங்கே வாங்க தகுதியானவாறு ஆகிறீங்க. 100 பவன் என்று சொல்லும்போது 1 கோடி ரூபாய் உங்களுக்கு வெகு இலகுவாய் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அமைத்து கொடுக்கும். அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டவங்க, மகாதேவரின் அருள் பெற்றவங்க, மகா சக்தியின் அருள் பெற்றவங்க, சிம்மத்தில் உதித்தவங்க. ஏன் எனில் காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடு சிம்மம். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் என்று சொல்லுகிற ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். முற்பிறவியில் செய்த நற்பிறவியின் பயனாக, நற்பலனின் பலனாக இந்த பிறவியில் ஒரு கர்மா சிம்மத்தில் உதிக்கிறது. அது இந்த பிறவியின் பலனை, ராஜ யோகத்தை, மாலை மரியாதையை அனுபவித்துத்தான் செல்லும். இதை மற்றவர்கள் பார்த்து வியந்தாலும் சரி, பொறாமைப்பட்டாலும் சரி, அது அவர்களுக்கு கிட்ட நிற்க முடியாது. ஏனெனில் சூரியன் நெருப்பு கிரகம், அவருக்கு முன் யாரும் தடை போட முடியாது. அவர் குறைக்கும் பதவியை யாரும் எடுக்க முடியாது. அந்த வழி சூரிய பகவான் உங்களுக்கு மகா சக்தி வீரனாய், போர் வீரனாய் உங்கள் காரியத்தை இன்றும் உங்கள் 26 இன்னும் செயலை துவங்கி அதியோகத்து உச்சத்தில் உங்களை உச்சத்தில் வைத்து அழகு பார்க்க போகின்றார். அது நீங்கள் செய்த புண்ணியம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. ஆணைகள் இட்டு யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை என்று ஆயிரம் கைகள் உங்களை தடுத்து நின்றாலும் பல கோடி கைகள் தடுத்து சிம்மத்தை ஒருவராய் வெல்ல முடியாது. ஏனெனில் சிவனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை, சிம்மத்துக்கு மிஞ்சிய கிரகமும் இல்லை. ஏனெனில் நவக்கிரகங்களின் ராஜா, உலகத்தை ஒளி கொடுக்கும் ராஜா. அந்த ராஜாவுக்கு கடந்த 4 வருட காலங்களில் கலக்கமும் சோகமும் நெருக்கமும் இருந்த கட்ட காலத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் இந்த 2000 மெகா கோடீஸ்வர தனப்பட்டியலில் 26 உங்கள் வெற்றியின் படத்திற்கு ட்ரெய்லர் காலம் துவங்கிவிட்டது. இந்த 26ஆம் தேதியிலிருந்து உங்கள் தனமனையை, கன்னிகாமனையை லாபாதிபதி தனாதிபதி புதன் பகவான் பார்ப்பது விசேஷ தனக்கார பணக்கார மெகா கோடீஸ்வர யோகம். அதனுடன் ஏற்கனவே 3க்கும் 10 கூடிய 3க்கும் 10 சுக்கிர பகவான் பார்த்து கொண்டிருக்கிறது மிகவும் தனக்கார யோகம். ஏற்கனவே ராகு பகவான் அந்த இரண்டாம் வீட்டை பார்ப்பது மிகவும் தனக்கார யோகம். குரு பகவான் ஏற்கனவே உங்களுக்கு ரிஷபத்தில் உட்கார்ந்து குரு வக்கர நிவர்த்தியில் அவரும் ஐந்தாம் தனவெட்டை பார்ப்பது யோகம். ஆக மொத்தம் 4 கிரகங்கள் போட்டி போட்டுக்கொண்டு இந்த ஜாதகரை பார்த்து மெகா தனக்கார பட்டியலில் இவரை சேர்த்து மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை இந்த காலகட்டங்களில் இந்த புதன் பகவான் இவருக்கு செய்து மெகா தனக்காரர் பட்டியலில் இவரை சேர்த்து வச்சிடுறாங்க. அந்த வகையில் இவர் மிகவும் புண்ணியம் பண்ணப்பட்டவராய் இருக்கிறார். இது இவர் செய்த புண்ணியம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஏனெனில் புதன் பகவான் அவ்வளவு எளிதாக யாருக்கும் அதியோக ராஜயோகத்தை செய்ய போகின்றவர் அல்ல. புதன் பகவான் சிம்மத்திற்கு மட்டும்தான் அதியோகத்தை தனயோகத்தை இந்த பூமியில் அதிகம் வாரி வழங்கி குவிக்கும் மகா வல்லமையா இருக்கின்றார். இது இவர்கள் செய்த பூர்வ புண்ணிய பலனால் தான் இருக்க முடியும். அந்த வகையில் இவர்கள் மகா யோகக்காரர்கள், மகா தனவந்தர்கள், மெகா கோடீஸ்வரர்கள். நான் ஏற்கனவே கூடிய பல வீடியோக்களின்படி 2025 நீங்கள் மெகா கோடீஸ்வரர் தனப்பட்டு இடம்பெறப் போகிறது உண்மை. பிரபஞ்சம் உங்களுக்கு அதற்கான இயற்கை சூழலை வழிவகுத்து கொண்டு நீங்கள் நடக்கக்கூடிய பாதையை தங்க பாதையாக, சிங்க பாதையாக மாற்றிவிட்டது. அதில் நீங்கள் ஏறி பயணம் பண்ணுவதுதான் இனி உங்களுடைய வெற்றியின் திறவுகோல். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உலகெங்கும் இருக்கும் என் சிம்மராசி தோழர்களே, கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கையின் வெற்றி பயணனால் தொடங்கிவிட்டது. நீங்கள் இந்த உலகத்தை அனுபவிக்க பிறந்தவங்க, இந்த உலகத்தை ஆள பிறந்தவங்க. மற்றவர்களுக்கு முன் நீங்கள் மாலையா எரிமலையாய் எரிமலையாய் நீங்கள் உயர்ந்து எதிரியை கலங்கடித்து வாழ்க்கையில் சிங்கப்பாதையில் சென்று சிம்மப்பாதையை அமைத்து உங்கள் வாழ்க்கையை வாழி அதி உன்னதமான உச்ச நிலையை அடைப்போரும் காலம் வந்துவிட்டது. சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு இந்த மாசி மாதம் முழுவதும் சூரிய பகவான் உங்கள் ராசியை பார்த்து புது தம்பையும் புது மகிமையும் கொடுத்து புது வரவோடு உங்கள் வாழ்க்கையை தொடங்கிவிட்டார். அவரோட தனாதிபதி ஒன்று இந்த 26ஆம் தேதி சேர்ந்து உங்களை மிகவும் குதூகல பாதையில் அழைத்துக் கொள்ளப் போகின்றார். வருகின்ற காலங்களில் வரும் நிகழ்வு மார்ச் 29 நிகழ்வு சனீஸ்வர பகவானும் உங்கள் வாழ்க்கையில் பெரும் தனத்தை அள்ளி கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். மே மாதம் அவருடைய குரு பகவானும் ராகு பகவானும் கேது பகவானும் உங்கள் வாழ்க்கையை ஒளியாய் ஜீவித்திட இந்த உலகத்திற்கு நீங்கள் யார் என்பதை எடுத்துச் சொல்லும் காலம் கனிந்து விட்டது. சகோதர சகோதரிகளே, கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். இனி வரும் காலங்களில் ஆஞ்சநேயர் பெருமானின் அனுக்கிரகத்தினாலும் ஸ்ரீ ஏழுமலையானின் அனுக்கிரகத்தினாலும் மகாதேவரின் சிவபெருமானின் அனுக்கிரகத்தினாலும் மகாசக்தி ஸ்ரீ சமயபுரத்தாளின் அனுக்கிரகத்தினால் நீங்கள் மகா வெற்றியை இந்த 2025 பெறப்போவது திண்ணம். அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்ட மகா யோகசாலிகள், மகா அதிர்ஷ்டசாலிகள். அதனால் உங்கள் வாழ்க்கை இந்த பிப்ரவரி 27 வெற்றியின் ஆரம்ப நாள். உங்கள் பொன்னான உதயத்தினால் உங்கள் இதயத்தில் உதயமாகி இந்த உலகத்தை வெல்வதற்கு அதற்கான பணக்கார யோகம் உங்களை தேடி வந்துவிட்டது. எந்த இடத்தில் நீங்கள் நெருக்கப்பட்டு அவமானப்பட்டு கலங்கடிக்கப்பட்டு மற்றவர்களால் ஏளனமாய் பேசப்பட்டீர்களோ அந்த இடத்திலே உங்களுக்கான வாழ்க்கை உயரப்பட்டு மகா சபையில் நடக்கக்கூடிய மாபெரும் யோகம் உங்களுக்கு வந்துவிட்டது. யோகம் கனிந்து விட்டது. அதற்கான சூழ்நிலை பிறந்து விட்டது. அந்த பணம் எப்படி வரும் எப்படி வரும் நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் உங்களுக்கு வர வேண்டிய பெரும் பணத்தொகை ரிசர்வ் பேங்க் ஏற்கனவே நோட்டு அச்சு அடிச்சாச்சுங்க. அதை எடுத்து நீங்கள் பீரோல் வைத்து அழகு பார்ப்பதும் அதற்கான ஸ்திர சொத்தை அமைத்துக் கொடுப்பதும் இந்த 2025 சிம்மத்தின உலகத்தில் யார் என்பதை நீங்கள் காட்டும் காலம் கனிந்து விட்டது, நெருங்கி விட்டது. நெருக்கத்தில் இருந்த நீங்கள் இனி வாழ்க்கையில் பெருக்கமாய் பண பெருக்கமாய் ஆளுயர் உயரும் ஆளையை போட்டு அழகு பார்க்க அளவுக்கு மகாராஜாவை சொரிக்கக்கூடிய பேரரசாக வரக்கூடிய காலம் கனிந்து விட்டது. அந்த வகையில் இந்த தனஸ்தானாதிபதி புதன் பகவான உங்கள் வாழ்க்கை ராஜயோகமாய் மகா தனபந்தல் பட்டியல் இடம்பெறப்போது இந்த மார்ச் 17க்குள் இந்த பிப்ரவரி 26 நடக்க போகிறது. மிகவும் 200% உண்மை, உண்மை, உண்மை.